வணக்கம் வீவர்ஸ். இந்த ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். வறுக்கலை, பச்சையாக தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் 4 வரமிளகா கூட போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இல்லை மிளகு ஜீரகத்தூள் பிடிக்கும்னா போட்டுக்கலாம். தேவையான கல் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம். நான் எப்போதும் போடுற பிசி பெருங்காயம் போதும். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு கூட எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை முதல்ல பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து புழுங்கரிசி. நீங்கள் ரேஷன் புழுங்கரிசியில் செய்யலாம், இட்லி அரிசியில் செய்யலாம், சாப்பாடு புழுங்கரிசியில் செய்யலாம். புழுங்கரிசியில் செஞ்சால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கப்பு ஃபுல்லாக பொட்டுக்கடலை எடுத்து பொடிச்சதுனால இது 2 கப்பு அரிசி. 2-3 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு கொத்து, ஒரு பிடி கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு பல் இதை போட்டு இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுவோம். இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், அந்த அரிசி ஊற வச்ச அரிசி மாவை நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு. கருவேப்பிலை போட்டதுனால கொஞ்சம் பச்சையாக இருக்குது. 2 தடவையாக நான் அரைச்சிருக்கேன். இதுக்கு 2 ஸ்பூன் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ரொம்ப கட்டியாட்டம் இருக்கக்கூடாது வெண்ணெய். இதில் இப்போ நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்கிற பொட்டுக்கடலை பொடி இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசையலாம், பார்த்துக்கலாம். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். நான் மாவு கலக்கும் போதே நான் பாணலியில் கொஞ்சம் அகலமான பாணலியாக வச்சுட்டோம்னா ஈஸியாக புழியறதுக்கு வரும். அதனால் பாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். நான் இந்த மாதிரி அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதில் வந்து இந்த மாதிரி அச்சு எடுத்திருக்கேன். இதில் இப்போ நம்ம ரிப்பன் நாடா புழிஞ்சு காமிக்கிறேன். இப்போ மாவு ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எண்ணெயை நான் மீடியமில் வச்சுட்டேன். இப்போ இந்த மாவு ஃபுல்லாக நம்ம அந்த பொட்டுக்கடலை பொடி கரெக்டாக இருந்தது. நமக்கு பொட்டுக்கடலை பொடி போட்டும் கொஞ்சம் நொச நொசப்பாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் இருந்தால் சேர்த்துக்கலாம், கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுட்டு நம்ம அந்த குழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த அச்சில் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி செஞ்சு செஞ்சு நம்ம வச்சுட்டோம்னா அதை அப்படியே ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து போட்டு நம்ம புழிய ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெய் காஞ்சிடுத்தான்னு பார்த்தேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. மீடியமில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் காயறதுக்கு ஃபுல்லில் வச்சிங்கன்னா கூட மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரே கலராக வரும். இல்லைன்னா ஒன்று செவந்து ஒன்று கருகி ஒன்று வேகாமல் அப்படி வரும். அப்படி இல்லாமல் ஒத்தாப்பில் எடுக்கணும். இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், நான் புழிஞ்சு விட்ருக்கேன். நான் புழியும் போதே என்ன பண்ணேன்னா, ஒன்று ஒன்று அப்படி லைட்டாக புழிஞ்சு வெளியில் வரும்போது இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். அது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு அடுத்தது புழியலாம். இது வந்து 2-3 மணி நேரத்துக்கு குறையாமல் ஊற வைக்கணும் அரிசி. கண்டிப்பாக 4 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், தப்பு இல்லை. அதிக நேரம் ஊற வச்சா எண்ணெயை குடிக்கும். கொஞ்சம் நேரமாக ஊற வச்சிங்கனாக்கா கரகரன்னு அரையும், நல்லா நைஸாக அரையாது அரிசி மாவு. அப்போ வந்து திப்பி திப்பியாக வரும் நமக்கு இந்த ரிப்பன் பண்ணும்போது. அதனால் நல்லா ஒரு 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வைங்க. நல்லா வெண்ணெயாக அரைச்சிக்கோங்க. பொட்டுக்கடலை பொடி அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இது ரொம்ப நல்லா வரும். இப்போ இதை ஈடு எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒரு ஈடு எடுத்துட்டேன். இன்னொரு ஈடு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அது வெளியில் வரும்போது அப்படியே பிச்சு பிச்சு இதில் போட்டுட்டோம்னா நமக்கு ஒரே சைஸாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்த ஈடு வெந்துட்டுருக்கு. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்க, நம்ம வெண்ணெய் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா நொறுங்கிண்டு எப்படி இருக்குது பாருங்க. இதோ சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போடுற காரம், உப்பு, அந்த பூண்டு அதெல்லாம் நம்மளோட இஷ்டம்தான். நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதுலேயே கருவேப்பிலை இலைகளோட கொஞ்சம் புதினா இலைகளையும் சேர்த்தா இன்னும் ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு கடலை மாவு ஒரு ஸ்பூன் கூட தேவை இருக்காது. கடலை மாவே இல்லாமல் வெறும் புழுங்கரிசியில் பண்ணுற ரிப்பன் நாடா இது. நம்ம வந்து சின்ன அச்சு இருக்கும், இது மாதிரி வேறு ஒரு அச்சு இருக்கும், அதில் அப்படியே ஃபுல்லாகவே பெருசு பெருசாக புழிஞ்சு வச்சிடலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும், எடுத்துடலாம். எண்ணெய் ஓசை அடங்கிடுத்து பாருங்க. எண்ணெய் ஓசை அடங்கினதும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கடைசி ஈடு வரைக்கும் எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, அடியில் ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லை பாருங்க. எண்ணெயே குடிக்காது. அதனால் குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. நிறையா செஞ்சு சாப்பிடலாம். இப்போ இது ஃபுல்லாக எடுத்துட்டு பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. நல்ல ஒரு ஹாட் பேக் வழியாக வந்திருக்கு எனக்கு. நான் இதை எடுத்து கொஞ்சம் சூடு ஆறினதும் ஒரு சம்படத்தில் போட்டு டைட்டாக மூடி வச்சுருவேன். எவ்வளோ நொறுங்கிண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு தெரியாது உங்களுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி காரம், இந்த பெருங்காயம், பூண்டு எல்லாமே வந்து மினிமமாக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுபடி கூட குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். காரப்பொடியோ உப்பு பொடியோ அப்புறமா மாவு கலந்த பிறகு சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் லைட்டாக கரைச்சிட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.